மாநில உரிமை பற்றி தொடர்ந்து பேசி வரும் தமிழ்நாடு அரசு ஒருபோதும் தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாட்டை விட்டுக் கொடுத்ததில்லை. அதன்படி புவியியல் ரீதியான பண்பாட்டு குறியீடுகளை பெறுவதிலும் தமிழ்நாட்டை எந்த மாநிலங்களாலும் மிஞ்ச முடியாது. அந்த வகையில் ஈரோட்டு மஞ்சள், ஊட்டி வறுக்கியில் தொடங்கி கும்பகோணம் வெற்றிலை, பத்தமடை பாய் என ஏற்கனவே 60க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு புவிசார் குறியீட்டை பெற்று நாட்டிலேயே முதன்மையாக இருந்து வந்த தமிழ்நாட்டிற்கு விருதுநகர் சம்பாவத்தல், புளியங்குடி எலுமிச்சை, ராமநாதபுரம் சித்திரைக்கார் அரிசி, செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் என மேலும் 6 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்தம் 69 புவிசார் குறியீட்டை கொண்டிருக்கும் மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாகவே மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, அசாம், குஜராத், மேற்கு வங்கம், ஒடிசா, உத்தரகாண்ட் மாநிலங்கள் முறையே அங்கம் வகிப்பதாக ஒன்றிய அரசின் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவல்படி அதிக புவிசார் குறியீடுகளை பெற்ற மாநிலங்களில் தமிழ்நாடே முதலில் இருக்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சி மூலம் தமிழ்நாட்டின் பெருமையை உலகறியச் செய்த திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டின் தனித்துவமான அடையாளங்களை உலக அரங்கிற்கு எடுத்துச் சென்று அங்கீகாரம் பெறுவதிலும் முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது.